நைட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் இந்த கோலம் தான் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். காலையில் வாசல் தெளித்து கைக்கு ஒரு கோலத்தை போட்டுட்டு வந்தாச்சு. சில டைமில் என்னமோ இப்படி தான் வந்து அமையும். இன்றைக்கி காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி காலையில் முதல் வேலையாக தயிர் வெண்ணெய் எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஐஸ் கட்டி போட்டு வச்சுருக்க பாருங்கள். இது நல்லா புளிச்சிருக்கு தயிர். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பயனுள்ள குறிப்புகளோட நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த மிஷின் தயிர் கடையிற மிஷின் எதுவுமே என்கிட்ட இல்லை. அதனால் தயிரில் வந்து ஐஸ் கட்டி போட்டுட்டு நம்ம மிக்சியில் அடித்தாவே எவ்வளோ அழகாக வெண்ணெய் திரண்டு வருது பாருங்கள். நம்ம மத்து போட்டு கடையாமல் மிக்சிலேயே ஈஸியாக வெண்ணெய் எடுக்கணும் அப்படின்னா தயிரில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம அரைக்கணும். நார்மலாக நிறையா வந்து சூடாகிற மாதிரி அரைக்கக்கூடாது. விட்டு விட்டு பீட் பண்ணவே இந்த மாதிரி வந்து வெண்ணெய் சூப்பராக திரண்டு வரும். இந்த வெண்ணெயை எடுத்து நம்ம அதையும் வந்து ஜில் தண்ணியில் போடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை டேரெக்டாக வந்து நம்ம நெய் கூட வந்து உருக்கிக்கலாம். ரொம்ப ஈஸி மெத்தேடு தான். கண்டிப்பாக இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வர மோர் வந்து நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு குடிச்சிக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு மோரும் ரொம்ப நல்லது. நான் மோர் எடுத்து வச்சுருக்க பாருங்கள். ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருந்த மாதிரி பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, இஞ்சி இதெல்லாம் வந்து தட்டி போட்டோமா சூப்பராக வந்து மோர் ரெடி ஆயிரும். குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா கத்திரி வெயிலும் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. வெயில் நேரத்தில் நம்ம வெளியில் போகிறத வந்து தவிர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்கூல் லீவில் வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால வெளியில் போய் விளையாடுறதுக்கு தான் வந்து ஆசைப்படுவாங்க. நம்ம வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் விளையாடுறதுக்கு அனுமதி கொடுக்கலாம். நாமளே கூட தேவையில்லாமல் வெளியில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணலாம். அப்படி போகணும் அப்படின்னும் போது குடை ஏதாவது எடுத்துக்கலாம். நம்ம வெளிர் நிற குடையாக, கருப்பு நிறமாக இல்லாமல். அந்த வெயில் நேரத்தில் தண்ணி நிறையா குடிக்கிறது ரொம்ப நல்லது. நீர்மோர் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். சீசன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மிலன், நுங்கு இதெல்லாம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இளநீர், கரும்பு ஜூஸு, மலமலை ஜூஸு இதுவும் வந்து சாப்பிட்லாம். ஜூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட் வாங்கி நாமளே வந்து செஞ்சு குடிச்சிக்கலாங்க. கடையில் வந்து கா பாட்டில் இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வெயிலில் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது எடுத்தோடனே ஜில்லுன்னு குடித்தோமா கண்டிப்பாக வந்து தொண்டை கட்டிக்கும். நம்ம கொஞ்சமாக வெது வெதுப்பாக தண்ணி குடித்தோமா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஜில்லுன்னு குடிக்கிற தண்ணி வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். கம்மங்கூழும் வந்து செஞ்சு குடிக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, அது வந்து நல்லா நீர் ஆகாரமாக இருக்கும் கம்மங்கூழ். குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டன் ட்ரெஸ்ஸாக வந்து போட்டுடலாம். லைன்லாம் வந்தெல்லாம் இறுக்கமான துணியாக போடாமல். வெயில் சமாளிக்க ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா கார்டன்லேருந்து கட் பண்ணி எடுத்தது தான். இப்போ தான் வந்து காய வச்சு இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த கம்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் வந்து சாதம் செய்யலான்னு பார்த்தோம். இது ஒரு கால் டம்ளர் ஒரு டம்ளர் பக்கம் தான் வரும். இதை வந்து ஊற வச்சு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்து இல்லை வெல்லமும் கலந்து சாப்பிட்டா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கம்பெல்லாம் வந்து புடச்சி எடுத்து ஊற வச்சுட்டு அடுத்த வேலை என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கார்டன் க்ளீன் பண்ணுறது. இப்போ தேவையில்லாத இந்த பயிர்களை வந்து எடுத்துடணும். ஏன்னா கம்பு கட் பண்ணதுக்கப்புறம் பயிர் சும்மா தான் இருக்குது. அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்தால் தான் நம்ம வேறு செடி ஏதாவது வைக்க முடியும். தேவையில்லாத இந்த களைகளெல்லாம் எடுத்தால் தான் மற்ற செடிகளும் வந்து ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்க முடியும். இதே போல் தான் நம்ம மனசில் தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் வந்து எடுத்தால் தான் மனசை வந்து நம்ம எப்பயுமே ஒரு நிலையாக வச்சுக்க முடியும். மனசு ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும்.
இந்த பில்லெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் மாடு இருக்குது பக்கத்தில், அது வந்து நாங்கள் அங்கே தான் போட போகிறோம். ஏன்னா இப்போ வெயில் காலத்தில் அவங்களுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து பச்சை புல் வந்து கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப காஞ்சதாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது பாருங்கள். இது போட்ட உடனே அதுக்கு எவ்வளோ ஒரு ஆசை பாருங்கள், எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். நம்ம வீட்டு கார்டன் சுத்தம் பண்ணும்போது அந்த பில்லெல்லாம் போயிட்டு குப்பையில் போட்டால் வீணாக காஞ்சி தான் போகும். அதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் மாடு இருந்தால் கொடுத்தோமா அதுக்கு உணவாக போகுங்க. இப்போ இந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் கிட்ட ஊறி இருக்கும். நல்லா நாலரை மணி நேரம், நல்லா ஈவினிங் ஆயாச்சு. இந்த ஊறின கம்பில் வந்து நான் இனிப்புக்காக நாட்டு சக்கரை போட்டு கலந்துருக்கிறேன். தேவைன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம், நம்ம சுவைக்கு ஏற்ப ரொம்ப நல்லது. ஊறின கம்பு நல்லா முளை கட்டி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சத்தான ஒரு உணவாக இருக்கும். அது இது எங்கள் கார்டனில் விளைஞ்ச கம்பு, இதில் செஞ்சு நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு உரம் ஊரியம் எதுவும் போடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான முறையில் விளைஞ்ச கம்புங்க. இன்றைக்கி எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.